இந்த சம்மரில் பலருக்கும் வேர்த்து வேர்த்தே சருமம் வந்து ரொம்ப வறண்டு போயிடும். அதுபோல் வறண்டு போன சருமத்தை எந்த விதமான மேக்கப்பும் இல்லாமலே இயற்கையாகவே மினுமினுன்னு மெழுகு மாதிரி சருமத்தை மாற்றுறது எப்படி, அதைத்தான் இந்த வீடியோவில் vasundhara அவர்கள் சொல்கிறார்.
Nayaki YouTube channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் பியூட்டி தெரபிஸ்ட் vasundhara. நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஏதாவது அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும். என்ன ஸ்டெப் அப்படின்னு பார்த்தா எண்ணெய்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய நம்ம முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போல்லாம் யாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை. வாரத்தில் ஒரு நாளாவது ஏதாவது ஒரு நாள் லீவ் நாள், என்றைக்கு உங்களுக்கு லீவ் இருக்கோ அன்றைக்கி இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது ஒரு ஸ்பெஷலான ஆயில் ஆர் ஒரு மிக்ஸ்சர் ஆஃப் ஸ்பெஷல் ஆயில்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து grape seed oil, olive oil, அதே மாதிரி ஆர்கன் ஆயில், கோகோனட் ஆயில், இந்த மாதிரி ஸ்பெஷல் கேரியர் ஆயில்ஸ் எடுத்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஊறிடணும். ஊறினதுக்கப்புறம் சோப் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணக்கூடாது, நலங்கு மாவு வச்சு வாஷ் பண்ணலாம். நலங்கு மாவுன்றது எல்லா ஹேர்ப்ஸும் கலந்த ஒரு பவுடர். அது வந்து பாசி பருப்பு மாவோடு சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கடலை மாவோடு சேர்த்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வச்சு நீங்கள் தண்ணியில் தொட்டு அதை அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப ஷைனிங்காக அப்படியே ஒரு வேக்ஸ் டால் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்றதை எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள்.